நம்ம எதிர்காலத்தை நம்மளே பாக்குறது கிக்குதான். வழக்கமா நல்லவன் தன் தவறுகளை ஒத்துப்பான். இருக்கிற பாதி உயிர்களை அழிச்சா மிச்ச பாதி செழிக்கும்னு நினைச்சேன். நான் நினைச்சது தப்புன்னு நீங்க எனக்கு புரிய வச்சிட்டீங்க. முன்னாடி என்ன நடந்ததோ தெரிஞ்சவங்க இருக்கிற வரைக்கும் என்ன நடந்ததோ அதை ஒத்துக்க முடியாதவங்களும் அங்க கண்டிப்பா இருப்பாங்க. அவங்க எதையும் தாங்குவாங்க.
ஆமா, நாங்களாம் திருந்தவே மாட்டோம்.
ரொம்ப நன்றி. இப்ப எனக்கு என்ன பண்ணணும்னு தெளிவா தெரியும். இந்த கண்டத்தை சுக்கு நூறா நொறுக்கி அதை நான் தூசாக்கணும். அதுக்கப்புறம் நீங்க எனக்காக கொண்டு வந்த கல்லை வச்சு புது உலகத்தை உருவாக்கி அதுல இழந்ததை பத்தி தெரியாம அவங்களுக்கு கொடுக்கறத பத்தி மட்டுமே தெரிஞ்ச உயிரினங்களை வாழ வைப்பேன். ஒரு நன்றியுள்ள உலகம்.
அழிவுல பிறந்த உயிர்கள்.
அது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு சொல்ல நீங்க உயிரோடு இருக்க மாட்டீங்க.
வணக்கம் மக்களே. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, Kandhan சீரிஸ் இருபதாவது பார்ட்டு போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. இல்ல ஓகே, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். நான் ஏன் இந்த பார்ட்டை போடல தெரியுமா? நான் இருபதாவது பார்ட்டை என் பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். அது சொன்னா நீங்க எல்லாச்சும் ஓரளவுக்கு கெஸ் பண்ணுவீங்க. இது வரைக்கும் வந்த சீரீஸ்ல ஏதாச்சும் ஒன்று கம்ப்ளைண்ட் இருக்கும், இல்ல இதுல இருக்க வந்த சீரீஸ்ல ஏதாச்சும் ஒரு கியூரியாசிட்டி இருக்கும், ஒரு கேள்விகள் இருக்கும் அப்படின்னா கமெண்ட்ல ப்ரோ இது இருபதாவது சீரீஸ்ல இது எனக்கு விளக்கம் கொடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். அந்த மாதிரி அறிவுபூர்வமா யாருமே கேட்கல. எனக்கு அதான் ஆச்சரியமா இருக்கு. உங்களுக்கு நான் இருபதாவது சீரிஸ் நான் போடுவேன், அது என் பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கும்னு நான் சொல்லும் போதே உங்களுக்கு இந்த இருபது சீரிஸ் பத்தொன்பது சீரிஸ் எல்லாமே கிளியரா புரிஞ்சிருச்சா? அப்படி புரிஞ்சிருச்சுன்னா சந்தோஷம் தான். அப்படி புரியல அப்படின்னா கேட்டிருக்கணும்ல, ப்ரோ இந்த இந்த விஷயங்கள்லாம் எனக்கு புரியல ப்ரோ, இது நீங்க இருபதாவது சீரிஸ் சொல்லும் போது இது கிளியரா சொல்லுங்க ப்ரோன்னு சொல்லியிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாருமே சொல்லலை அப்படி. அது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. சரி ரைட் விடுங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த இந்தியன் டூ படம் பார்த்தேன்ல, இந்த படம் வந்து என்ன ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கிருச்சு. ஏன் அப்படின்னா அந்த இதுல ஒரு சில ஷார்ட்லாம் வரும். நான் கமலோட நடிப்பை பத்தி தான் தாக்கத்தை உருவாக்கல, இல்லை அவங்க கதை அம்சத்தை பத்திலாம் அங்க இருக்க ஒரு சீக்வன்ஸ் இருக்குல்ல, ஒரு சில சீக்வன்ஸ் என்ன அப்படின்னா, கமல் வந்து எல்லாருக்கும் நல்லது செஞ்சு மக்களுக்கு நல்லதா செஞ்சிருப்பான். அங்க நடந்த இம்பேக்ட் வந்து வேற மாதிரி பிரதிபலிச்சிடும். அதாவது நீ தீமை செய்யற அப்படின்னா உன்னை மட்டும் அது பாதிக்காது. நீ ஒரு ஃபேமிலிக்குள்ள இருக்க, நீ ஒரு அனாதையா இருந்தேன்னா யாருக்கும் ஒன்றும் ஆக போறது இல்லை. நீ ஒரு தனி மனித நபரா இருக்கன்னு நீ பாவம் பண்ணா உன்னை மட்டும்தான் அது பாதிக்கும், புரியுதா? ஆனா நீ ஒரு அப்பாவாலோ இல்லை தம்பியாவோ மகனாவோ யாராச்சும் ஒரு ஃபேமிலிக்குள்ள இருந்த அப்படின்னா உன்னோட பாதிப்பு ஃபேமிலியை அஃபெக்ட் பண்ணும். நீ நல்ல விஷயம் பண்ணாலும் கெட்ட விஷயம் பண்ணாலும் அது பிரதிபலிக்கத்தான் செய்யும். இந்த ரியாலிட்டி புரியாம ஒரு தற்குறித்தனமான ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அது கமலஹாசனை எல்லாருமே அடிச்சு விரட்டுவாங்க. நீ கோ பேக் இவங்க தான் கூப்பிடுவாங்க, come come back India come back, இவங்க தான் ட்ரெண்ட் பண்ணுவாங்க. இது மூலியமா என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மனிதர்கள் ஆட்டு மந்தைகள். எதை சொல் யாரோ ஒரு பத்து பேர் சேர்ந்து சொன்னாங்கன்னா இவங்களும் சேர்ந்து சொல்லுவாங்கன்றதை கன்ஃபார்ம் ஆக்கியிருக்காங்க. இது உண்மை. அதே மாதிரி கடைசி என்ன சொல்லுவாங்க, இதே ட்விட்டர் நான் தான் ட்ரெண்ட் பண்ணேன், இப்போ நான் கோ பேக்னு சொல்றேன்னு ஒரு சீக்வன்ஸ் சொல்லுவாப்புல. அந்த சீக்வன்ஸ் சொன்னோன்னே எல்லாருமே கோ பேக்னு வாங்கி எல்லாரும் பைத்தியக்காரங்க சொன்ன ஆட்டு மந்தை நான் சொல்றேன், இந்த மாஸ் மைண்ட் செட்டுன்னு வாங்கல. ஒரு முப்பது பேர் சேர்ந்து சொல்லிட்டா இப்போ நம்மளும் அமைதியாக இருந்தோம்னா நம்மள ஒன்றும் தற்கொலைன்றாங்க, நம்மளும் சொல்லிடுவோம்னு சொல்லி சொல்றது.
இத பார்த்து எனக்கு பெரிய ஒரு தாக்கம் எனக்கு ஆயிருச்சா, என்னடா இவங்க அது அத பார்க்கும்போது அந்த மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு தான் அந்த ஒரு கேரக்டர் வந்திருக்கும். இந்தியன் தாத்தான்ற ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் இவங்களே செருப்பால அடிச்சு, கல்லால அடிச்சு விரட்டி விடுவாய்ங்க. இந்த ஒரு சீக்வென்ஸ் எனக்கு ரொம்ப மனதளவுல பாதிக்கப்பட்டுருச்சு. ஏன்டா மனிதனுக்கு நல்லது செய்ய வந்த ஒருத்தவன இப்படி அடிச்சு விரட்டிட்டு இருக்கீங்களே, அப்புறம் நாளைக்கு உங்களுக்கு எவன்டா நல்லது செய்ய வருவான்? இங்க நல்லதுன்னா என்னன்னு உங்களுக்கு எப்படா தெரியும்? அப்படின்ற மாரி ஒரு விஷயம் இருந்துச்சு. நம்மளும் நம்ம நிலைமையும் இப்படிதான் ஆகுமோ அப்படிலாம் ஒரு டவுட்லாம் எனக்கு வந்துருச்சு. உண்மையிலே ஆமா தானே! என்டர்டெயின் பண்றவன்லாம் செலிபிரிட்டி ஆயிடுறான். காலேஜ்ல போய் அவன ஒரு செலிபிரிட்டியா உட்கார வைக்கிறாய்ங்க. இப்போ இந்திய இது டம்மி சர்க்கிள் வந்து பாதிக்கப்படுறாங்க, பாதிக்கப்படுறாங்கன்னு நியூஸ்ல ஏகப்பட்ட தடவ சொல்லிட்டு, இதே இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டிங்க அத ப்ரமோட் பண்றாய்ங்க. மிகப்பெரிய செலிபிரிட்டின்னு சொல்லக்கூடிய ர சரத்குமார் வந்து நெறைய ஆக்ட்ரஸ் வந்து அதுக்கு ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காய்ங்க. லட்சங்கள்ல சம்பளம் வாங்கிட்டு போயிட்டு இருக்காய்ங்க. அந்த ஆட்கள நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப நீங்கலாம் என்ன மாரி வாழ்ந்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எதுக்கு இந்த மாரி கருத்து? உங்களுக்கு எதுக்கு உண்மைய சொல்லி சொல்லி புரிய வைக்கணும்? இந்த மாரி ஒரு உலகத்துல இப்படி நடக்குதுடா, உங்கள ஏமாத்துறாங்கடா, நீங்கலாம் சாக போறீங்கடான்னு சொல்லி உங்களுக்கு எதுக்கு சொல்லணும்? உங்களுக்கு தேவையான விஷயம் இதுதானே இருக்கு. நீ என்ன வேணா பண்ணிட்டு போ. எனக்கு என்டர்டெயின்மென்ட் பண்ணு. எனக்கு ஜாலியா குடு. என்ஜ எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதாவது நான் சும்மா இருக்க டைமிங்க உன்ன பார்த்து நான் என்ஜாய் பண்ணிக்கணும். எல்லா டைமும் என்டர்டெயின்மென்ட், எல்லா டைமும் டைம் பாஸ், டைம் பாஸ் இப்படியே போனீங்கன்னா, நீங்க வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு தான் ஒரு கேள்வி வருது. இந்த இந்தியன் டூ படமும், இந்த ரீல்ஸ்லாம் பண்றவங்கலாம் நீங்க செலிபிரிட்டியா பார்க்குறீங்கல்ல. இது வந்து ஒரு பார்க்கலாம். அவங்க திறமைய பார்க்கலாம். நானும் ஒரு சில ரீல்ஸ் பண்றவங்கலாம் பார்த்துருக்கேன். ரொம்ப அவங்களுடைய ஆக்கத்தன்மையான ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பேசுவாங்க. ஒரு சில அவங்களுடைய தனிப்பட்ட முறையில சமூக கருத்துக்கள்லாம் சூப்பரா பேசுவாங்க. அப்படி இருக்க யூடியூப் சேனல்ஸ், அப்படி இருக்க ரீல்ஸ் பண்றவங்கலாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அவங்களுக்கு அவங்க மோஸ்ட்லி மேக்கப் போட மாட்டாங்க, லிப்ஸ்டிக் போட மாட்டாங்க. இந்த ட்ரெஸ்ஸு கூட ரொம்ப நீட்டாலாம் மாசாலாம் போட மாட்டாங்க. ஃபில்டர் போட மாட்டாங்க குறிப்பா. இதெல்லாம் போடாம தரமா செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு லேடி கூட நான் பார்த்துருக்கேன். அவங்க பேர நான் சரியா கவனிக்காம இருந்துட்டேன். இல்லன்னா பேர சொல்லியிருப்பேன். இல்ல அவங்க வீடியோ கூட போட்டு விட்டுறேன். கிடைச்சா போட்டு விட்டுறேன். அவங்களோட விஷயம்லாம் பார்த்துருக்கேன். ஒரே கேரக்டர் ஒரு பெண்மணி இருப்பாங்க. ஒரே கேரக்டர அவங்க மாத்தி மாத்தி நடிப்பாங்க. அவங்களோட டேலண்ட்டையும் காட்டுவாங்க. ஒரு சில சமூக கருத்தையும் சொல்லிட்டு போவாங்க. இப்படி இருக்கவங்கள செலிபிரிட்டியா மாத்துங்க. இப்படி இருக்கவங்கள இன்ஸ்பிரேஷன்னு சொல்லுங்க. சரி போய் காலேஜ்ல கூப்பிட்டு உட்கார வைங்க. லாஜிக்கு. இது இவங்கள மாரி ஆட்களுக்கு புகழ் கிடைக்கிறது தப்பே கிடையாது. ஆனா, சாதாரண ஃபில்டர், எவனோ போட்ட பாட்டு, ஏற்கனவே எவனாச்சும் ஒரு மூவ்மெண்ட் போட்டிருப்பான். அந்த மூவ்மெண்ட் அப்படியே காப்பி பண்ணி ரெண்டு, மூணு தடவ தப்பு பண்ணி பத்தாயிரம் தடவ தப்பு பண்ணுவாய்ங்க. அந்த ஷார்ட்ஸ் பண்றதுக்கு. பண்ணிட்டு ஒரு பதினஞ்சு செகண்ட், அது பதினஞ்சு செகண்டா? மொத பதினஞ்சு செகண்டா இருந்துச்சு. இப்போ வந்து அறுபது செகண்ட் ஒரு நிமிஷம் ஆக்கிட்டாய்ங்க. அந்த ஒரு நிமிஷம் ரீல்ல என்ன செலிபிரிட்டியா நீங்க பார்க்குறீங்கன்னா, உங்க மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உண்மையே இல்லாத ஒரு விஷயம் மாயை. அந்த மாயைய நீங்க ஏத்துக்கிறீங்க. உங்களுக்கு எப்படி இந்த உண்மையான பிரபஞ்ச ரகசியம் எப்படி புரியும்? அந்த மண்டைக்குள்ள எப்படி அது ஏறும்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
Kandhan சீரிஸ பத்தி நான் போட்டுட்டா மட்டும் உங்களுக்கு எல்லா ஞானமும் வந்துருமா? ஏன் மாடே என் கண்ண தொறந்து விட்டீங்க க கடவுளேன்ட்டு போயிருவீங்களா? ஒண்ணுமே கிடையாது. ரியாலிட்டி இதான். எவன் எவனுக்கு புரிய போதோ அவன் அவனுக்கு தான் புரியும். தேடல் உள்ளவன் தான் தேடி வரான். தேடாதவன் வேடிக்கை தான் பார்த்துக்கிருக்கான். சீரியஸா இருக்கு. உங்களுக்கு நடக்க போற விஷயங்கள்லாம் ரொம்ப சீரியஸு. இந்தியன் டூ படத்துல கடைசியில ஒரு ட்ரெய்லர்ன்னு சொல்லிட்டு தெளிவாவே சொல்லிட்டு போயிட்டாய்ங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ன நடக்க போகுதுன்றது. இலங்கை படுகொலை மாரி ஒரு ஷ ஷார்ட் காட்டியிருப்பாய்ங்க. குழந்தைய தூக்கி தீ நெருப்புல எரிவாய்ங்க. இது எங்க நடந்துச்சுன்னு கொஞ்சம் தேடி பாருங்க. இலங்கையில நடந்துச்சு. தார்ல முக்கி கொன்னாய்ங்க.
குழந்தை குப்பி இப்படி உட்கார்ந்த பிள்ளைய அப்படியே இந்த டேங்கர் இருக்கும்ல, அதை வச்சு நசுக்கி கொன்னாங்க. கேட்கறக்கே நாராசமா இருக்கா? இதா இருக்கா? இதெல்லாம் நீங்க நேர்ல பார்த்தா என்ன பண்ணுவீங்க? ஒரு வார்த்தை சொல்லுவாப்புல அவரு, போர்னா நீங்க என்ன அசால்ட்டா நினைக்கிறீங்களா? எவ்வளவு ரத்தம் அது காவு வாங்கும் தெரியுமான்னு சொல்றாப்புல. அவருக்கு தெரியும்பா இங்க என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு அவங்க இந்த மாதிரி மெசேஜா கடத்துறாங்க. அவன் ஆளுக்கு மெசேஜ் கடத்தினாலும் அதை நீ புரிஞ்சுக்கிட்டு நீ திருந்து, நீ கொஞ்சம் awareness ஆயிட்டேன்னா எப்படி நீங்க மக்கள் எல்லாமே இங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்படி அவன் ஒரு போரை கொண்டு வர முடியும் இங்க? நீங்க ஓட்டு போடுறது இதெல்லாம் இதெல்லாம் பெரிய ஸ்கேம், அதெல்லாம் விட்டுருங்க, மத்ததெல்லாம் ஒ- ஒதுக்கி வச்சிருங்க. இந்த உலகத்துல இப்படி ஒரு பேட்டர்ன்ல விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. மனிதர்களை இந்த மாதிரி வச்சு மாஸ் மைண்ட் சென்ட் முட்டாளாக்கி ஒரு ஒரு கூட்டம் ஆண்டுகிட்டு இருக்குன்றதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இங்க எப்படி அவனால போரை செய்ய முடியும்? இங்க எப்படி ஒரு கலவரத்தை செய்ய முடியும்? உங்களை எப்படி ஒரு கிளர்ச்சியை உருவாக்க முடியும்? எலெக்ஷன் ஒரு படம் வந்திருக்கு. நீங்க என்ன சொல்லுவீங்களா, உரியடின்னு ஒரு பைத்தியக்காரன் படம் எடுத்தான்ல, அவனை ரொம்ப மாஸ் ஹீரோ புரட்சி பண்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க. அவனும் மெசேஜ் தான் கடத்திக்கிட்டு இருக்கான். அந்த எலெக்ஷன்ற படத்தை பாருங்க, அதில் சொல்லக்கூடிய விஷயம் ஃபுல்லா கலவரம் கலவரம் கலவரம். எலெக்ஷன் நடக்க விடாம கலவரம் பண்ணு, நீ அந்த சாதி இந்த சாதி, நீ இங்கே புதைக்க விடாத அங்கே புதைக்க. புரட்சிலாம் ஒன்றும் கிடையாது. நடக்க போறது நடக்கிறத சொல்லிட்டு இருக்கான். என்னடா நீங்க என்டர்டெயின் பண்ணிக்கிறீங்க? அந்த உரியடி படத்துல வந்து ஒரு ஃபைம் ஆயிட்டாப்லையா, அதுல இருந்து அந்த அந்த ஷாட் அந்த ஷாட் மாதிரியே எடுக்கிறது. தாழ்த்தப்பட்டவங்க தாழ்த்து இது படம் எடுத்து ஒருத்தன் வந்து நான் ஆண்ட சாதி ஆண்ட சாதி என்னங்கடா நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் தேவையா? முதல் மனுஷன் மனுஷன் நாங்களாம் ஒற்றுமையா இருக்கோங்க, நாங்கள் அந்த சாதி இந்த சாதி நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கோம்னு ஒரு படம் எடுங்க, ஜாலியாக தான் இருக்கும், நல்லா தானே இருக்கும். நாங்கள் ஹிந்து முஸ்லீம் சீக்கியர்கள் எல்லாருமே நாங்கள் ஒன்றா இருக்கோம், சண்டை போடுற மாதிரி படம் எடுக்காதீங்க. ஒன்றா இருக்க மாதிரியே எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் சண்டை போடுறவங்க கூட பார்ப்பான், ஏங்க இப்படிலாம் இருக்குங்க, எதுக்குங்க நம்ம சண்டை போட்டு அப்படி ஒன்றாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. சண்டை நடக்கிறத மட்டுமே ஹைலைட் பண்றீங்களே, ஒற்றுமையா இருக்கும்போது இருக்க தான் செய்றாங்க. அந்த ஒற்றுமையா இருக்கிறத ஹைலைட் பண்ணிட்டு போலாமே, ஏன் நல்ல விஷயத்தை மூவ்மெண்ட்? ஏன்னா அது வியாபாரம் ஆகாது. இப்போ நம்மள மாதிரி தான் நல்ல விஷயத்தை நம்ம எவ்வளவோ சொல்லிட்டு இருக்கோம். இது நல்லதோ கெட்டதோ அது உன் பாயிண்ட் ஆஃப் வியூ தான். நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நல்ல விஷயங்கள் வந்து கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கோம். உடம்பு முடியாட்டின்னு நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். காரணம் என்ன? அதோட வலிகளும் வேதனைகளும் நமக்கு தெரியும் என்னன்னு, நீ என்ன ஆக போறேன்னு எனக்கு தெரியும். இதே இடத்துல தான் நாங்களும் வாழணும். ஸோ அப்போ சொல்லி தான் ஆகணும். இப்படி வந்து பேசும்போது இதுக்கு நீ என்ன அட்டண்டன்ஸ் கொடுக்குற? என்ன மொதல் ஒரு ரெண்டாயிரம் பேர் பார்க்குற, வர லைக் இரநூறு லைக் தான் வருது, அதுக்கே முக்குது. ஏன் உனக்கு லைக் போட கூட உனக்கு கஷ்டமா இருக்கு. அப்புறம் நீ என்ன எனக்கு புரியல. உன்ட்ட நான் எனக்கு பத்து லட்ச ரூபா கொடு, டொனேஷன் கொடு, ஒரு லைக்கு இப்படின்னு தட்டி விட்டு போயிடலாம். ஒன்றுமே கிடையாது, ஒரு ஃப்ராக்ஷன் செகண்ட் கூட கிடையாது. அதுவே உன்னால முடியல, நீ நாட்டை எப்படி மாத்துவ? போடா டேய்.
அட போடா, என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி.
Kandhan ஐ பத்தி பேசுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க. சரி ரைட்டு. இந்த Kandhan சீரிஸை நீங்கள் அடுத்த கட்டத்தை கேட்டீங்க. அந்த அடுத்த கட்டத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த அம்பானி கல்யாணம் முடியுதுல, இந்த கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து உலக நிகழ்வுகள் நிகழ்வுகளை கரெக்டாக கவனிங்க. நடக்க நம்ம ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டோம், யார் யார் என்ன ரோல் பண்ணுறாங்கன்ற பாயிண்ட் கொடுத்துட்டோம். Kandhan சீரிஸை திருப்பி ஒரு ஆட்டா பாருங்க. பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா இதுக்கப்புறம் அந்த கதாபாத்திரங்களோட நகர்வுகளை கவனிங்க. ராகுல் காந்தியை கவனிங்க, சீமானை கவனிங்க, இந்த மாதிரி நாம சொல்லக்கூடிய ஆட்களெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருங்க. அது எங்கெங்க இம்பாக்ட் ஆகுது, என்னென்ன மாற்றங்கள் வருது, என்ன மாதிரி நியூஸ்லாம் வெளியே வருது அப்படின்றத கவனிங்க. இப்படிலாம் நீங்கள் கவனிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து என்ன நடக்க போகுதுன்றது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். நாளைக்கு உங்கள் வீட்டுக்கிட்டேயோ இல்லை அவங்க வீட்டுக்கிட்டேயோ ஏதாவது நடக்கிற மாதிரி இருக்கும்.
இன்னொன்னும் சொல்றேன். இந்தியன் டூ படத்த டீகோட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். சென்னைய காட்டும்போது, எல்லா ஸ்டேட்டையும் காட்டும்போது வேற மாரி காட்டுவாய்ங்க. ஆனா சென்னைய காட்டும்போது கடலுக்குள்ள காட்டுவாய்ங்க. கடலுக்குள்ள போட்டு போயிட்டு இருக்கும். அந்த போட்ல வச்சு சென்னைன்னு காட்டுவாய்ங்க. ஏன்னா, சென்னை நீருக்குள் மூழ்கடிக்கப்படும். இதான் ஃபியூச்சர். ப்ரோ நாளைக்கே நடந்துருமா? கிடையாது. கொஞ்ச நாள் இருக்கு. டைம் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா நடக்கும். எதுவுமே சீக்கிரம் நடக்க போறதில்ல. இன்னைக்கு என் போட்ட பிளான் நாளைக்கு முடிக்க மாட்டான். அது ஒரு அது நீங்க நெனச்சு மறந்துருவீங்க. இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லிருவான். ஓப்பனா சொல்லிருவான். அப்படியா? ஐய்யய்யோ! இப்படி நடக்குது அப்படின்னு கேட்டுட்டே இருப்பீங்க. ஒரு பத்து நாள் பேசுவீங்க. பதினஞ்சாவது நாள் மறந்துட்டு தூங்கிட்டு வேல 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 பார்க்க ஆரம்பிச்சுருவீங்க. அவன் சொன்னான் பாருங்க. முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ, இல்ல பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோ, அதை இருபதாவது வருஷத்துல, இரு இருபத்தஞ்சாவது வருஷத்துல அவன் செஞ்சு முடிச்சிருக்கான். அப்ப நீங்க ஐயோ அம்மான்னு கத்துனாலும் சரி, ஐயோ அப்பான்னு சொன்னா எவனையும் பிடிக்கவே முடியாது. எவன் பண்ணாலும் தெரியாது. இயற்கையா நடந்துருச்சுன்னு போயிருவீங்க. இது இயற்கையா தான் நடக்குது அப்படின்னா, இருபது வருஷத்துக்கு முன்னாடியோ, இல்ல இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோ எப்படி இவங்களால சொல்ல முடியுது? ஏன்டா உனக்கு புரிய மாட்டேது? இந்த உலகத்துல நடக்க போற விஷயம்லாம் ஒரு பேட்டர்ன்ல இருக்குடா. அது இப்படிதான் போய்க்கிருக்கு. இந்த மாதிரி தான் ஸ்கெட்ச் இருக்கு. இவன் பேரு இவன் பேரு இன்னார் இடத்துல இன்னார் ஒருத்தன் பிறப்பான். இவன் தான் கணக்குன்னு சொல்லி ஒரு புக் இருக்கு. அது நம்ம ரொம்ப டீப்பா போவேணாம்னு நினைக்கிறேன். நானும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு பார்க்கிறேன். கேட்க மாட்றீங்க. நம்ம சொல்ல வேண்டியதா வந்துருது எப்படியாவது. ஒரு புக்கு இருக்கு இருக்கு. அது என்ன புக்கு எல்லாம் அதெல்லாம் தேடி பிடிச்சிக்கலாம். அப்புறம் ஃபியூச்சர்ல பார்க்கலாம். நீங்களாம் எல்லாம் தேடி வருவீங்கல்ல, அடி விழுந்துருச்சு ஐயோ அம்மாண்டு வருவீங்கல்ல, அப்ப பேசிக்கலாம் அதெல்லாம். ஒரு புக்கு இருக்குப்பா. அந்த புக்கில் சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு. டார்க் சீரிஸ் அதான் பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். தயவு செய்து டார்க் சீரிஸ் பாருங்க. தமிழ்ல என்ன ரெடி பண்ணல. ஏன் தமிழ்ல ரெடி பண்ணலன்னா எங்களை மாதிரி ஆட்கள்லாம் டீட்டெயிலாக சொல்லிடுவோம். அதுக்கு தான் தெளிவாக இருக்காங்க. எவ்வளவோ வெப் சீரிஸாக இங்கே தமிழ்ல செஞ்சுட்டாங்க. கேம் ஆஃப் த்ரோன்ஸ்லாம் எவ்வளோ பெருசு தெரியுமா? அதே தமிழ்ல பண்ணிட்டாங்க. ஆனால் டார்க் என்ன பண்ணாமல் இருக்காங்க. டார்க் ஏன் பண்ண மாட்டாங்க? ரொம்ப மைன்யூட்டான ஒரு ரகசியம் இருக்குது அதுக்குள்ள. அதை பண்ணிட்டாங்கனாலே பல ரகசியம் வெளியே வந்துடும். எங்கள் இங்கிலீஷ்லேயே இருக்கனால உங்களுக்கு ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி என்னால் Explain பண்ண முடியல. தமிழ்ல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் நினைத்து பண்ணியிருப்பேன். டார்க் சீரிஸ்லாம் ரொம்ப டைம் இருக்கு. ஒரு ஒரு மாசமோ இல்லை ரெண்டு மாசமோ கண்டிப்பாக எடுத்து மொத்தமாக டார்க்கை முடிச்சு விட்ருவேன். ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் டார்க்கு. இந்த லூப்பை பற்றி தெளிவாக இருக்கும். அதை நம்ம கரண்ட் சுச்சுவேஷனோட கனெக்ட் பண்ணி சூப்பராக தெரிஞ்சுக்கலாம். எங்கள் நாலேஜ் is வெல்த்துங்க. உண்மையிலே நீங்கள் காசு பணம் எவ்வளோனா சேர்த்து வச்சாலும் காணாமல் போயிடும். பணம் சேர்த்து வச்சுன்னா செல்லாதுன்றாங்க. ஆனால் நாலேஜ்னு ஒன்று இருக்கும். அது நீங்கள் சாகுற வரைக்கும் இருக்கும். நீங்கள் செத்த பிறகு இருக்கும். அந்த கரெக்டான நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சோலோட கனெக்ட் ஆயிரும். அந்த அறிவு இருக்கும், டிஎன்ஏக்குள்ளே இருக்கும், அந்த அணுக்குள்ளே இருக்கும். உள்ள மைனூட்டாலாம் போய் சொல்லி புரிய வைக்க முடியாது. எல்லாம் மேலோட்டமாக சொல்ல முடியும். புரிஞ்சதை புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் நானும் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஒருத்தர் மெம்பர்ஷிப் ஆகிறது கூட ஒரு கஷ்டமாக இருக்குது உங்களுக்கு. எண்பத்தொம்பது ரூபா இல்லை நூற்றம்பது ரூபா இது பண்ணுறதுக்கே உங்களுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எனக்கு உண்மையிலே உண்மையிலே எனக்கு என்னடா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் எனக்கே தோணும். நம்ம என்னதான்டா பண்ணிட்டு இருக்கோம், ஏன்னா இதை விட்டு வெளியே வர முடியல நமக்கு? ஏன் நம்ம வந்து ட்ரோல் வீடியோவோ இல்லை நம்ம என்டர்டைன்மெண்ட் வீடியோ போட்டுக்கலாம். இன்னொருத்தர் ஒரு கருத்து சொல்கிறார், ப்ரோ நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு என்டர்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சேனல் பண்ணுங்க ப்ரோ. இல்லை நான் மனுஷனா இல்லை ரோபோவா இல்லை ஏஐயா? இந்த வீடியோ பண்ணுறதுக்கு என்னால் முடியும்? ஒரு நிறைய விஷயங்கள் கலெக்ட் பண்ண வேண்டியிருக்கு, நிறையா படிக்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த சேனலை இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது ரெண்டையுமே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் மூணாவதாக என்டர்டைன்மெண்ட் சேனலும் பண்ணணும்னு வச்சுக்கோங்க.
நான் அவதாரம் தான் எடுக்கணும். இன்னொரு பிரதிபம் என்னைய மாதிரி குளோனிங் ஒண்ணு உருவாக்கி அதான் பண்ண வைக்கணும். இல்ல ஏஐ சேனல் தான் போடணும். புரிஞ்சுக்கோங்க, ரியாலிட்டியை புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்குன்னு இன்ஃபர்மேஷன் கிடைக்குதா இல்லையா? இல்லை நான் வந்து சும்மா வெட்டியா வீடியோ பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்குதா இல்லையா? அப்படி கிடைக்குது அப்படின்னா இதை சப்போர்ட் பண்றீங்க, உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ரெண்டாயிரம் பேர் பார்த்துட்டுனா ரெண்டாயிரம் பேர் லைக்கை லைக்கை போட்டிங்கன்னா அதுக்கு எவனா ஒருத்தன் பார்ப்பான்ல. ரெண்டாயிரம் லைக் வருதுன்னா அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னா எவனா ஒருத்தன் பார்ப்பான்ல. அதை ஏன் பண்ண மாட்டீங்க? இப்போ நீங்கள் நீங்கள் லைக்கே போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னா எப்படி ஷேர் பண்ணுவீங்க? அப்போ நீங்கள் தானே தப்பு. முதல் நீ தான் ஒரு ஒரு கருத்தை நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. ஒரு நபர் மாறிட்டா அப்படின்னா அவன் அவன் அவனோட வீடு மாறும், அவனோட ஃபேமிலி மாறிச்சு அப்படின்னா பக்கத்து வீடு மாறும், அந்த ஏரியா மாறும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்ப்ரெட் ஆகும். இதே மாதிரி தான் கெட்ட விஷயமும். ஒரு கெட்டவன் ஒரு ஏரியாவில் இருக்கான் அப்படின்னா அவனை தண்டிச்சு அவனை கரெக்டாக மாற்றலை அப்படின்னா அவன் மூலியமா ஒரு ஏரியாவில் இருக்க நாலஞ்சு பசங்க கெட்டு போவாங்க. அந்த ஏரியாவே தப்பாகும். உண்மை. அந்த ஏரியாவுக்கு கெட்ட பேர் வந்துடும். ஒரு ஏரியா சொல்லுவாங்க, இந்த ஏரியாவில் ரவுடி பசங்க அதிகமாக இருப்பாங்க சொல்றாங்க இல்லை, அதுக்கு காரணம் என்ன? மொதல் ஒருத்தன் இருந்திருப்பான் அந்த டைமிங்ல, அவனை நீங்கள் செருப்பால் அடிச்சு பத்தி விட்டுருந்தீங்க அப்படின்னா சரியா இருந்திருக்கும். நம்ம ஐயோ நம்ம பண்ணா நம்ம ஏரியாவில் அடிச்சு விடுவாங்க அப்படின்னு பயப்படுவாங்க. இதெல்லாம் பண்ணாம ஐயோ பார்த்து பயந்து ஒதுங்குனீங்க, முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி தான் நல்ல விஷயமும். ஒருத்தன் நல்லது சொல்லியிருப்பான், ஏய் ஒழுங்கா இங்கே குப்பை கொட்டாங்கடா, அது நல்லா இல்லடா, குப்பை கொட்டினா அது குப்பை எல்லாரும் கொட்ட ஆரம்பிச்சாங்க, பண்ணாதீங்க தள்ளி பண்ணுங்கன்னு வாங்க. எவனும் கேட்டுக்க மாட்டான். ஒரு சிலருக்குலாம் தோணும், சொல்லணும்னு தோணும், எவனும் கேட்க மாட்டான். எதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு அப்படின்னு கடந்து போயிடுவான். இருக்கிற தெரியாமல் இருந்துட்டு போயிருவோம்பா அப்படின்னு போயிடுவாங்க. அப்படிலாம் போயிட்டா என்ன தெரியுமா ஆகும்? அந்த இடம் குப்பை மேடா மாறிடும். அப்புறம் கார்பரேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இதை எடுங்க எடுங்கன்னு. ஏன்டா நீ முதல் சொல்ல மாதிரியே திருத்திட்ட, ஏய் இங்கெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லி ஒருத்தன் கத்தி விட்டு சண்டை போட்டான்னு வச்சுக்கோங்க, ஓகே போட்டா திட்டுவாங்க அப்படின்னு நான் போடணும். புரியுது? நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஆரம்ப கட்டத்திலே நடக்கக்கூடிய பிரச்சனையை திருத்திட்டீங்க அப்படின்னா நிறைய பெரிய பிரச்சனை நடக்காதுங்க. இது முதல் மாற்றம்ன்றது உங்கள்கிட்ட வரணும். உங்கள்கிட்ட போய் என்னத்தை சொல்லி என்னத்தை புரிய வச்சு இணையதள போராளிகள் ஏன் அவங்கள்ட்ட டீட்டெயிலாக பேசாமல் இருக்காருன்னு எனக்கு புரியுது. இப்போ அவரோட மைண்ட் செட் என்னன்றது இப்போ எனக்கு புரியுது. அப்போ அப்போ வந்து தலையை காட்டிட்டு போகிறதுக்கு காரணம் என்னத்தை வாங்கிட்டு போய் இவர் கற்று கத்துன்னு கத்தி என்ன விஷயம் நடக்க போகுது, கேட்க மாட்டாங்க. அவர் வீடியோவுக்கு லைக் அதிகமாக வராது, கமெண்ட் வராது, எதுவும் வராது. இப்படியே எல்லாத்தையும் த தட்டிக்கிட்டே போங்க. அப்புறம் காலம் க கடந்து கடந்து போய் ஒரு ஒரு நியாயம் கிடைக்குதுன்னா அது நியாயமே கிடையாதுங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அது கிடையாது. இன்னைக்கு ஒருத்தன் உனக்கு நல்லது பண்ணுறான் அப்படின்னா அவனை மதி, அவனுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி கொடு. கொடுக்கலன்னு வச்சுக்கோ, நாளைக்கு அவன் இருக்கானா இல்லையோ அதுக்கப்புறம் நீ யோசிச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஒரு எதுக்குமே லைக் இல்லை. இருக்கிறத புடிச்சுக்கோங்க, வச்சுக்க. நாங்கள் என்ன லட்சம் பேராக இருக்கோம், யூடியூபர்ஸ் ரீல்ஸ் பண்ணுற கோடி பேர் இருக்கான். எங்களை மாதிரி பேசுறதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க? எனக்கு சொல்லு, எனக்கு சொல்லுப்பா, நாலு சேனல் சொல்லு. இந்த பைத்தியம் மாதிரி இந்த இந்த Kandhan இந்த ஆட்டோ ஜியோ ஜாவா கண்டுபிடிச்சது அந்த கூட்டத்தை நான் சொல்லவே இல்லை. இந்த பைத்தியக்காரன் மூ மூன்று எழுத்து கூட்டத்தை நான் சொல்லலை. அது எங்களை மாதிரி ஆட்களை சிலைச்சி விட்றதுக்காக உருவாக்கின கூட்டம். அவங்கள விட்டுரு. நான் சொல்கிறேன் லாஜிக்காக சொல்கிறேன், உனக்கு கொஞ்சம் அறிவு இருக்கணும். நம்ம வீடியோ பார்க்குறேன், நம்மளை மாதிரி பேசக்கூடிய ஆட்கள் எத்தனை பேர் இருக்கான்? நீ விரல் விட்டு இருந்தால் நாலஞ்சு பேர் தான் இருப்பான். உன் கண்ணு முன்னாடி நாலஞ்சு பேர் தான் இருப்பான். இந்த நாலஞ்சு பேரையும் தொடச்சு தள்ளிட்டு என்ன தெரிஞ்சுக்க போகிற, என்ன பண்ண போறீங்க? யார் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறா? நீங்களா தேடியும் தெரிஞ்சுக்க மாட்டீங்க, தெரிஞ்ச விஷயத்தை யார்ட்டையும் சொல்லவும் மாட்டீங்க. இப்படி ஒருத்தன் வந்து வெளியே வந்து சொல்கிறான்னா அவனை சப்போர்ட் பண்ண மாட்டீங்கன்னா அப்போ நீங்கள் இந்தியன் டூ மாதிரி தான் கோ பேக்கு கோ வான்னு சொன்னால் அப்புறம் அவனே ஒரு அரக்கனா மாதிரி திருப்பி அவனே வந்து அழிப்பான். இதான் நடக்கும், இதான் நடக்கும்.
இணையதள போராளி என்கிட்ட ஒன்று சொன்னார் ஒரு டைம் ஒரு டைம் ஒரு கட்டம் வரும் தம்பி, அந்த கட்டத்தில் வந்து நீங்கள் அவங்க கொடுக்குற ஆஃபர்லாம் பயங்கரமாக இருக்கும். நீ யோசிப்ப ஒரு கட்டத்துக்கு மேலே இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு இவங்க கூட சேர்ந்துட்டு ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடலாமே, இது வந்து நல்ல வாழ்க்கை மாதிரி தானே இருக்குது, நல்லா கம்ஃபர்டபுளாக தானே இருக்குது அப்படின்னு தோணும். நீ அந்த ஆசைக்கும் இதுக்கும் மயங்கி உள்ளே போயிட்ட அப்படின்னா ஒன் டைம் தான். இப்படி அந்த கோடு மெல்லிசான கோடு, அந்த கோட்டுக்கு அந்த பக்கம் போனால் நல்லாவே கேட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த கோட்டத்துக்கு அங்கிட்டு போயிட்டேன் அப்படின்னா திருப்பி ஜென்மத்துக்கு வர முடியாது அப்படின்னு சொன்னார். அதுக்கான கால சூழ்நிலையில உருவாக்கிட்டு இருக்காங்க, அவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிறந்த ஒரு ஜெயில், பயங்கரமா அவங்க கண்ணுக்கே தெரியாம ஒரு இந்த டூம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம வந்து தட்டையான உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்னு ஒரு பைத்தியக்கார கூட்டம் சொல்லிட்டு இருக்கோம். அந்த மாதிரி டூம்னு இருக்குல்ல, உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாம ஒரு டூம் போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு டூம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த டூம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டூம் விட்டு நீங்க வெளியே வரவே முடியாது, கடைசி வரை வர முடியாது. அறிவு இருந்தா புரிஞ்சுக்கணும் என்ன இதை பத்தி பேசிட்டு இருக்கேன்னு. அந்த டூமை உடைக்கிறதுக்கு, அந்த டூமை போட விடாம பில்லரை நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். அந்த அவதார் படத்தை கூட இந்த காடை வெட்டுறதுக்கு, காடை எரிக்கிறதுக்கு வருவாங்க, ஒரு பெரிய டேங்கர்ல வச்சுட்டு வருவாங்க. அப்போ அவதாருக்கு எல்லாம் வந்து தடுப்பாங்க பாருங்க, வில்லு அம்பெல்லாம் வச்சு விட்டுட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ கையால தனத்தான நிலைமையில தான் நாங்கள் இருக்கோம். வெறும் அம்பையும் வில்லையும் வச்சுட்டு மிகப்பெரிய டேங்கர் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க எல்லாம் சப்போர்ட் இல்லாதனால. புரியுமா என்னன்னு தெரியல, நான் பேசுறது புரியுதா? வேதனைகளை புரிஞ்சாதான், அடுத்தவனோட வேதனை புரிஞ்சாதான் நீ அடுத்து உனக்கு வேதனை வராமல் ஒரு வாழ்க்கை இருக்கும். இல்லை அப்படி அவன் வேதனை தானே, அவன் பிரச்சனை தானே, அவன் பாட்டுக்கு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கான், இவனுக்கு என்ன பிரச்சனை, அவன் எனக்கு ஏதாவது பேசிகிட்டு இருக்கான், அவன் பாட்டு ஜாலியாக வீட்டில் அவங்க பேசிட்டு, எனக்குலாம் தேவையானால என்ஜாய் பண்ணிட்டு வெளியே சுற்றிட்டு திரியிட்டேன். யாரு கூடயும் பழகாம வைக்காம ஒவ்வொரு நாளும் படித்து, ஒவ்வொரு நாளும் தெரிஞ்சுக்கிட்டு, ஒவ்வொரு நியூஸையும் பார்த்துக்கிட்டு, ஃபேமிலியோட ஒழுங்காக மெர்ஜ் பண்ண மெர்ஜ் ஆகாமல் இருக்காமல் படித்து படித்து புலம்புவேன் வீட்டிலேயே. ஏ இன்னும் இவ்வளோ விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, இவ்வளோ மேட்ரு போயிட்டு இருக்கு, இது எங்கே போய் நமக்கு இந்த நியூஸ் இப்படி நடக்குதுன்னா இந்த நியூஸ் எங்கே போய் இம்பாக்ட் ஆகும், இது யாரை எப்படி எந்த மக்களை பாதிக்கும்னு நமக்கு தெரியுது. அது எப்படி அவங்க சொல்லி புரிய வைக்க, எத்தனை நாள் சொல்லி புரிய வைக்க முடியும்? நான் இப்போ ஒரு நாளைக்கு இப்போ நான் நாற்பது வீடியோ போடணும், அப்படி போட்டால் தான் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்படி போட்டால் பார்க்க ஆள் இல்லையே. சரி ரைட். Kandhan சீரீஸை பற்றி இருபதாவது வீடியோ பண்ணலாம் தான் பேசினேன். பட் என்ன சொன்னால், உங்கள் மேலே இருக்க ஒரு மன வருத்தத்தினால எனக்கு டேக்கே மாறிடுச்சு. Kandhan சீரீஸ் இருபதாவதுலாம் போடுறதுக்குலாம் உங்க உங்களுக்கு நீங்கள் அதுக்கு இன்னும் தயாராகலை. உங்கள்கிட்ட சொல்ல எனக்கு மனசும் வரல, எனக்கு வேணாம், எதுக்கு நான் சொல்லணும்? இருபது சீரீஸையும் பார்த்துட்டு அப்படியே எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டீங்களா? எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு சிறந்த ஒரு ஆளாக மாறிட்டீங்களா? இல்லை, அந்த இம்பேக்ட் எனக்கு வரணும், நான் பார்ப்பேன். ஓகே, இவங்க இப்போ தான்டா தயாராகிட்டாங்கன்னு சொல்லி தெரியும். இணையதள போராளி அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, இவங்க இப்போ தயாராகிட்டாங்க அப்படின்னு தெரியும். அப்போ நான் பேசுகிறேன் நிறையா விஷயங்களை. இதோட இன்னும் நிறையா ரகசியங்களை கட் பண்ணிக்க போகிறேன். நானும் ஒரு மேலோட்டமாக நடக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டு இருக்க போகிறேன். என்ன ஆக போகுது அப்படின்னா, இதுக்கப்புறம் டீப்பாக நான் உள்ள போக போகிறது இல்லை, அதுக்கான வேல்யூ நீங்கள் கொடுக்குறது இல்லை. ஸோ உங்களுக்கு நீங்கள் மதிக்காத ஒரு விஷயம் உங்களுக்கு தேவையில்லைன்னு தான் தோணுது. ஒரு எவ்வளோ தான் ஆக சிறந்த கருத்தாகவே இருந்தாலும் அந்த கருத்தை ஒருத்தன் மதிக்கல அப்படின்னா அந்த கருத்து குப்பைக்கு சமம். அந்த மாதிரி என் கருத்தை நான் குப்பையை போடுறதுக்காக விரும்பலை. இதுக்கு மேலே நான் குப்பையில் போட விரும்பலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா தேடி வாங்க, தேடி வந்து வாங்கிக்க. அப்போ அப்போ தான் உனக்கு அது அருமை தெரியும். ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் ஆல்ல போட்டு இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதை ஒவ்வொரு வீடியோ சொல்லிட்டு தான் இருக்கேன், யாரும் பண்ண போகிறதில்ல. என் பழக்க தோஷம் பண்ணி என் கடமைக்கு இங்கே உட்காந்துருக்க ஒரு யூடியூபர் உட்காந்துருக்கேன்னு அதை சொல்லித்தான் ஆகணும். சொல்லியாச்சு. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.
ஸ்பீடா நீங்க ஓட்டிட்டு வரீங்க, உங்க லாரியில பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
சரி.
அப்படி ஓட்டிட்டு வரும்போது சாலையில பத்து குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கு. பக்கத்திலே ஒரு சின்ன பிளே கிரவுண்ட்ல ஒரு குழந்தை விளையாடிட்டு இருக்கு. பத்து குழந்தை மேல ஏத்த முடியுமா இல்ல ஒரு குழந்தை ஏத்த முடியுமா அப்படின்ற ரெண்டே ஆப்ஷன் தான் உங்களுக்கு. நீங்க யார் மேல ஏத்துவீங்க? பத்து குழந்தை மேலயா ஒரு குழந்தை மேலயா?
அந்த ஒரு குழந்தை மேல ஏத்தி, ஏன்னா பத்து பேர் சாகிறதுக்கு ஒருத்தர் செத்தா பரவாயில்ல அப்படின்னு நினைச்சு தான் ஏத்துவேன்.
நான் நல்லா கவனிச்சீங்களா? பத்து குழந்தைங்க வாகனம் வர்ற சாலையில விளையாடிட்டு இருந்தது. ஒரு குழந்தை நேர்மையா பிளே கிரவுண்ட்ல விளையாடிட்டு இருந்தது. இந்த உலகமும் அப்படித்தான், இந்த உலகமும் அப்படித்தான். தப்பு செஞ்ச பத்து பேரை காப்பாத்துறதுக்காக நேர்மையா இருக்கிற ஒருத்தனை கொன்னுடும். வீழ்ச்சிக்குங்க, பொழைச்சிக்குங்க.
The choice is yours.